ஹலோ, வணக்கம். எல்லாரும் Christmas holidays, new year time எல்லாரும் நல்லா ரிலாக்ஸ்டாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். யூஸ்வலாக இந்த டைமில் தான் எல்லா வருஷமும் இந்த டாப் டிக்ஷனரிஸ் எல்லாம் வேர்ட் ஆஃப் the இயர்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வருஷத்தில் அதிகமாக உபயோகிக்கப்பட்ட, புதுசாக வந்த, இல்லை ஏற்கனவே இருந்து பட் அதிகமாக உபயோகிக்கப்பட்ட வார்த்தையை இதுதான் சொல்லி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதோட காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, it's like ஒரு லிங்குவிஸ்டிக் டைம் கேப்சூல். நீங்கள் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா, பின்னாடி இந்த ஃபியூச்சர்லேருந்து பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தைகள், அந்த வருஷத்தில் யூஸ் பண்ண அந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஒரு என்ன நடந்ததுன்னு ஒன்று காட்டும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம யூஸ் பண்ணுற நிறைய வார்த்தைகள் செல்ஃபி, ட்வீட், ஆப், இன்ஃப்ளூயன்சர், இது எல்லாமே ஏதாவது ஒரு வருஷத்தோட ஒரு வேர்ட் ஆஃப் the இயராக தான் இருக்கும். இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, ரொம்ப நார்மலாக யூஸ் பண்ணுற அந்த வார்த்தை மூவி, இது வந்து 1910ஓட வேர்ட் ஆஃப் the year. அப்போ இன்டர்நெட் இல்லை, பட் ஜஸ்ட் ஸ்டில் அந்த ஆர்கைவில் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வேர்ட் ஆஃப் the year. அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண வார்த்தை மோஷன் பிக்சர்ஸ். ஸோ இது என்னன்னா நம்மளோட அந்த கலெக்டிவ் ஷேர்டு எக்ஸ்பீரியன்சஸ். ஸோ நம்ம சிவிலைசேஷன் எப்படி எவால்வ் ஆகுது, நம்ம லாங்குவேஜ் எப்படி எவால்வ் ஆகுது. ஸோ இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அந்த வேர்ட் ஆஃப் the year உங்களுக்கு எப்போதுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த வருஷம் words of the year announce பண்ணியிருக்காங்க நிறைய டிக்ஷனரிஸ். அதோட மீனிங் என்ன, அது என்ன சொல்லுது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன், தொடர்ந்து கேளுங்க. முதல் வார்த்தை ஆக்ஸ்ஃபோர்ட் டிக்ஷனரியோட word of the year rage bait. டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இது ரெண்டு வார்த்தைகளோட காம்பினேஷன். ரேஜ் அப்படின்னா உங்களுடைய கோபம், பெயிட்னா தூண்டில். உங்கள் கோவத்தை தூண்டுற மாதிரி மெசேஜஸ், ஆட்ஸ், கான்டென்ட் இது மாதிரி நிறைய இன்டர்நெட்டில் பரப்பப்படுறதுனால இந்த வார்த்தையை அவங்க இந்த வருஷம் வேர்ட் ஆஃப் the இயராக சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போதுமே உங்களோட கோவத்தை தூண்டுற கான்டென்ட் நிறைய இன்டர்நெட்டில் இருக்கும். நம்ம தமிழ் சீரியலே நம்ம மெயினாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா, because அந்த வில்லன் வில்லியை பார்க்குறப்ப நமக்கு கோவத்தை தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை வச்சு தான் நம்மளை பார்க்க வைக்கிறாங்க. இப்போ அது இன்னும் கொஞ்சம் பரவலாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நான் சமீபத்தில் பார்த்தேன் யூடியூப்பில் ஒரு இன்ஃப்ளூயன்சர், அவரோட வேலையே பார்த்தீங்கன்னா அந்த டெக்னாலஜி கேட்ஜெட்ஸை காசு கொடுத்து வாங்கி அதை உடைக்கிறது தான். ஸோ அதை பார்க்குறப்ப கோவம் வரும், எதுக்கு காசை கொடுத்து வாங்கி அதை உடைக்கிறீங்க யூஸ் பண்ணாமல்? அதுதான். பட் அதனால தான் அவருக்கு 2 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்குது. இன்னும் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் அதிகமாக போய் அந்த சிட்னி ஸ்பீனியோட ஆட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிரேட் ஜீன்ஸ்ன்னு சொல்லி. இது போடுற ஜீன்ஸ் கிடையாது, அது ஒயிட் ஜீன்ஸ்னு சொல்லி எல்லாருக்குமே இங்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி கோவத்தை தூண்டுற கான்டென்ட் நிறைய இன்டர்நெட்டில் இருக்கும். இது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கிளிக் பைட்னு ஒரு வார்த்தை வந்தது. உங்களோட கியூரியாசிட்டி, ஆர்வத்தை தூண்டி அதை கிளிக் பண்ணி அதை என்கேஜ்மெண்ட் வழியாக காசு சம்பாதிக்கிறது தான் அந்த வார்த்தை. இது அதோட கசின்னு சொல்லலாம்.
அதிகமா இது இருக்கு. ஸோ ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா உங்களோட சமநிலை பாதிக்கப்படும். அதிகமா மைக்ரோ டோசஸ் ஆஃப் ஆங்கர் உங்களுக்கு அதிகமா வர வர சமநிலை பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி கான்டென்ட் நிறைய இருக்கு. ஜாக்கிரதையா இருங்க. ஸோ ரெண்டாவது வார்த்தை, கேம்பிரிட்ஜ் டிக்ஷனரி வந்து அதோட வேர்ட் ஆஃப் the இயரா சூஸ் பண்ணியிருக்கிற இந்த வார்த்தைக்கு பேர் பாராசோஷியல். இது என்னன்னா ஒரு தலை உறவுன்னு சொல்லலாம். இந்த வார்த்தை 1950லேருந்தே இருக்கு. ஸோ 1950க்கு முன்னாடி இருந்தே இந்த உணர்வுகள் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சினிமா நடிகர்கள் மேலே, அரசியல் தலைவர்கள் மேலே இந்த ரசிகர்களுக்கு, தொண்டர்களுக்கு இருக்கிற அந்த அதீத அன்பு, அதீத வெறின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு தலை தான். ஏன் ஒரு தலைன்னு சொல்றேன்னா, அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு அதே அளவுக்கு ஃபீலிங்ஸ் இருக்காதுன்றது நிறைய எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால தான் இந்த அதீத அன்பு, அதீத வெறி ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியானது கிடையாது. ஏன்னா இதனால அவங்களோட வாழ்க்கையவே நிறைய பாதிப்பு வருது. நிறைய சண்டைகள் போடுவாங்க, நிறைய பேர் வந்து நிறைய தியாகங்கள் பண்ணுவாங்க, நிறைய காசு செலவு பண்ணுவாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய தலைவனுக்காக, என்னுடைய நடிகனுக்காக நான் இதை பண்ணுறேன். இந்த மாதிரி அதீத அந்த அன்பு வெளிப்படுத்துறதுக்கு பேர் தான் பாராசோஷியல். இது எப்போவுமே இருந்தாலும் இது இன்டர்நெட்டில் இப்போ இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதில் மெயினாக இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு மேலே இருக்குது இதே மாதிரி வெறி. இது போக இந்த ஏஐ பாட்ஸ் நிறைய வந்துடுச்சு. ஸோ ஒரு ஏஐ பாட் ஆப்ஸே நிறைய இருக்குது. அது கிட்ட போய் நீங்கள் ஃப்ரெண்டாவோ, பாய் ஃப்ரெண்ட், கேர்ள் ஃப்ரெண்டாவோ அதை கிரியேட் பண்ணி நீங்கள் அது கூட சேட் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய ரிலேஷன்ஷிப் வந்துடுச்சு. அதனால தான் இந்த வார்த்தையை அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. மூணாவது வார்த்தை, Merriam Webster word of the இயரை choose பண்ண வார்த்தை என்னன்னா ஸ்லாப். இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தரம் இல்லாத கான்டென்ட். ஸோ தரம் இல்லவே இல்லாத உணவு, தரம் இல்லாத உடை, இது மாதிரிலாம் இருக்கும். இது தரமே இல்லாமல், எஃபர்ட் இல்லாமல், எந்த எமோஷன்ஸும் இல்லாமல் ஏஐ யூஸ் பண்ணி ஜென்ரேட் பண்ணுற இந்த இன்டர்நெட்டில் உங்களுக்கு பரவுற ரீல்ஸ், இமேஜஸ், கமெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய அதிகமாக இப்போ இன்டர்நெட்டில் வலம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது அளவுக்கு அதிகமாக கன்சியூம் பண்ணுறது ரொம்ப தப்பு. அதை மெயினாக குறிக்கிறதுக்காக தான் ஸ்லாப்ன்ற ஒரு வார்த்தையை சூஸ் பண்ணியிருக்காங்க. இது வெறும் இன்டர்நெட்டில் மட்டும் இல்லை, ஒர்க் பிளேஸ்லையும் வந்துடுச்சு. அதுக்காக இன்னொரு வார்த்தை என்னென்னா ஒர்க் ஸ்லாப். அதையும் நிறைய டிக்ஷனரிஸ் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் இந்த வார்த்தை. நாலாவது வார்த்தை என்னென்னா dictionary.comஓட வேர்ட் ஆஃப் the year. இந்த வார்த்தையை இது ஒரு நம்பர், ஆனால் இதை ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது 67, not 67. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த வார்த்தைக்கு அர்த்தமே கிடையாது. இது சும்மா ஒரு ஜென்சி ஸ்லாங். இதுக்கு பல பேர் பல அர்த்தங்கள் கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையிலே எந்த அர்த்தமும் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. இதை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிபேட் நடந்ததை நான் கேள்விப்பட்டேன். டிக்ஷனரியில் ஆட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தையை ஆட் பண்ணணும்னா அந்த வார்த்தையும் இருக்கணும், அந்த வார்த்தைக்கான அர்த்தமும் இருக்கணும். ஸோ இந்த வார்த்தையை டிக்ஷனரியில் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய டிக்ஷனரிஸ் என்ன சொன்னாங்கன்னா, இது வார்த்தை மட்டும்தான் இருக்குது, அர்த்தம் இல்லை, எப்படி ஆட் பண்ணுறது? ஸோ இதுதான் அந்த கேள்வி. பட் இது ரொம்ப பரவிடுச்சு. இது ஒரு ஒரு ராப் சாங்லேருந்து டூட் டூட்னு ஒரு ராப் சாங்லேருந்து பரவிச்சு. இப்போ எல்லாரும் இத சர்வசாதாரணமா யூஸ் பண்றாங்க. இதோட அர்த்தம் நீங்க குழந்தைகள் கிட்ட, டீனேஜர்ஸ் கிட்ட கேட்டீங்கன்னா, அவங்க சிரிப்பாங்க. அது ஏன்னா அவங்களுக்கும் அர்த்தம் தெரியாது. ஸோ இது ஜஸ்ட் உங்கள கோவப்படுத்துறதுக்கான ஒரு வார்த்தைன்னு சொல்லலாம். இந்த வார்த்தை கூட இன்னொரு வார்த்தையும் அதிகமா கம்பைன் பண்ணி யூஸ் பண்றாங்க. பிரெயின் ராட்ன்னு சொல்லி. இன்சிடென்ட்லி பார்த்தீங்கன்னா, போன வருஷத்தோட வேர்ட் ஆஃப் the இயரா இந்த வார்த்தை choose ஆயிருந்தது. இந்த பிரெயின் ராட்னா என்னன்னா, அளவுக்கு அதிகமா மீடியாவ கன்சியூம் பண்றதுனால, நம்மளோட திங்கிங் ஸ்கில்ஸ், இமேஜின் பண்ற ஸ்கில்ஸ், நம்மளோட கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸிங் ஸ்கில்ஸ் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா பாதிக்கப்படுது. இதுக்கு பேர் தான் பிரெயின் ராட்ன்னு சொல்றாங்க. இது கிட்ஸ் கிட்ட நெறைய பிரச்சனை, இந்த பிரச்சனை இருக்கு. அடல்ட்ஸ் கிட்டயும் இருக்கு. பட் கிட்ஸ் எஸ்பெஷலி அவங்களுக்கு இனிமே தான் ஸ்கூலிங், காலேஜ் எல்லாமே இருக்கிறதுனால அவங்களுக்கு பாதிப்பு ஜாஸ்தியா இருக்கும்னு சொல்றாங்க இந்த வார்த்தையில. ஸோ இதுதான் இந்த வார்த்தைகள். யூசுவலா வேர்ட் ஆஃப் the year வர்றப்போ ஒரு சிலது பாசிட்டிவா இருக்கும். ஒரு சிலது நெகட்டிவாவும் இருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா, எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவ் மீனிங்ஸ் தான் இருக்கு. இந்த வார்த்தைகள் தனித்தனியா இருந்தாலும், இதுக்கு கீழ ஒரு பெரிய கனெக்ஷனும் இருக்கு. பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமான ஏஐ ஆல தரமே இல்லாத கான்டென்ட் வருது. அத கன்சியூம் பண்றாங்க. ஸோ பிரெயின் ராட் இந்த மாரி 6, 7 மீனிங்கே இல்லாம நெறைய பேசவும் செய்றாங்க மக்கள். அதே மாதிரி அந்த மக்களுக்குள்ள இருக்கிற பாண்டிங் ஃபுல்லா அந்த பாராசோஷியல் கனெக்ஷன் இல்லாத ஒரு ஒரு உண்மை இல்லாத பாண்டிங்கும் நெறைய ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாம உங்களுடைய கோவத்த தூண்டுற மாதிரி. ஏன்னா உங்க கோவத்த தூண்டுறது ரொம்ப ஈஸி இல்லையா? ஸோ அந்த கோவத்த தூண்டுற மாதிரி நெறைய விஷயங்களும் பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த டிஜிட்டல் வேர்ல்ட்ல நம்மளோட இந்த பேசிக் ஹியூமன் சிவிலைசேஷனோட கார்னர் ஸ்டோன்ஸான creating great content, creating bonds, கோவப்படாம சிந்திக்கிறது, இந்த எல்லாத்தையுமே உடைக்கிற மாதிரி இருக்கு இந்த வார்த்தைகள்லாம். ஸோ கொஞ்சம் நெகட்டிவா தான் இருக்கு. அதுதான் எனக்கு தோணுச்சு. பட் ஆக்சுவலி பாசிட்டிவ் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் நீங்க இதெல்லாம் லேபிள் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, உங்களுக்கு இதெல்லாம் பார்க்க தெரிய ஆரம்பிச்சுரும். மெயினா சைக்காலஜிஸ்ட் ஒரு கெட்ட விஷயங்கள நீங்க குவிட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, ஃபர்ஸ்ட் குடுக்குற கைடன்ஸ் என்னன்னா, அத லேபிள் பண்ணிடுங்க. நீங்க ஒன்ஸ் லேபிள் பண்ணிட்டீங்கன்னா, அத பார்ப்பீங்க. அத பார்த்தீங்கன்னா, அதுலருந்து நீங்க வெளிய வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அதுதான் சொல்றாங்க. இதுதான் வேர்ட் ஆஃப் the year. பார்க்கலாம். 2025ல இதுதான் நமக்கு சொல்லுது. 2025ல இது எப்படி எவால்வ் ஆகுதுன்னு பார்க்கலாம். இது உலகத்துக்கான வேர்ட் ஆஃப் the year. உங்களோட லைஃப்ல இந்த வருஷம் எப்படி இருந்தது? உங்களோட வேர்ட் ஆஃப் the இயர்ன்னு choose பண்ணா நீங்க எத choose பண்ணுவீங்க? அத கமெண்ட்ல வேணா சொல்லுங்க. புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.